தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஓபிஎஸ் அணிக்கு 7 தொகுதிகள் ஒதுக்கீடு. ஓபிஎஸ் அணிக்கு 7 தொகுதிகள் ஒதுக்கீடு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஓபிஎஸ் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், 3 முறை முதலமைச்சராக பதவி வகித்தவர். தற்பொழுது தொண்டர் இல்லாத ஒரு கட்சிக்கு தலைவராக உள்ளார். அவர் பின்னால் ஒரு 4-5 தலைவர்கள் தான் உள்ளனர். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் பாஜக வேட்பாளராக, பாஜக கூட்டணி சுயேட்சை வேட்பாளராக பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். தற்பொழுது பாஜக இவரை கைவிட்டு விட்டது. ஆகவே கூட்டணி மாற முடிவெடுத்துள்ளார். தமிழக வெற்றி கழகத்துடன் இவர் இணைந்து போட்டியிட உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்துடன் ஓபிஎஸ் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். ஓபிஎஸ்க்கு 7 தொகுதிகள் தர விஜய் சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது ஓ பன்னீர்செல்வம், அவருடைய மகன் ஓபி ரவீந்திரநாத், அவருடைய மற்றொரு மகன் ஜெயபிரதீப் 3 பேருக்கும் 3 தொகுதிகள். அது போக தற்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற வைத்தியலிங்கம், உசிலம்பட்டி ஐயப்பன், மனோ தங்கராஜ் மற்றும் பண்ருட்டி ராமச்சந்திரன் ஆகிய 4 பேருக்கும் 4 தொகுதிகள். மொத்தம் 7 தொகுதிகள் ஓ பன்னீர்செல்வத்துக்கு விஜய் தர சம்மதித்துள்ளார். ஓபிஎஸும் அதற்கு இசைந்துள்ளார் என்று கூறப்படுகிறது. மதுரையில் நடைபெறவுள்ள தமிழக வெற்றி கழக மாநாட்டில் ஓபிஎஸ் கலந்து கொள்வார் என்று கூறப்படுகிறது.